ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
லேட்டஸ்டா நம்ம ஆஃப் பாயில் சீமான் தாத்தா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க. அதுல எதிர்வினைய வேற கொஞ்சம் ஆத்தி வச்சிருக்காரு. ஏன்னா இவரை பத்தியோ இவர் குடும்பத்தை பத்தியோ ரொம்ப ஆபாசமா பேசுனாங்களாம், அதனாலதான் இந்த எதிர்வினையா. நான் நாகரிகமா தான் என் அரசியல் வாழ்க்கையவே ஆரம்பிச்சேன். எதிர்வினை கொடுத்து கொடுத்து என்னை இப்படி பேச வச்சுட்டாங்க. முதல்ல இந்த எதிர்வினைக்கு ஒரு எதிர்வினை ஆற்றிட்டு நம்ம அந்த மாணவர் பிரச்சனைக்கு போயிடலாம். தாத்தா தம்பி, தாத்தா தம்பி கம் இங்க வாங்க. அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க? நாகரிகமா ஏயா பேச மாட்டேங்கிறேன்னு கேக்குறாங்க. இப்போ நான் ஒரு லிஸ்ட் கொடுக்குறேன், இதெல்லாம் எதுக்கான எதிர்வினைங்கிறத மட்டும் சொல்லு. இப்போ சாட்டைய ஏதோ போட்டு பையான்னு சொன்னீங்கல்ல, அது சாட்டை உன்ன பேசுனதுனால திருப்பி சொன்னீங்களா? ஏன்னா சாட்டை பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இதை நான் தான் பேசுனேன்னு நீங்களும் ஒத்துக்கிட்டீங்க. இப்போ எது எதுக்கு எதிர்வினை, இந்த இடத்துல உங்க நாகரிகம் எங்க போச்சுன்னு தான் கேட்க வரோம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. அப்புறம் பெண்களை பத்தி பேசும்போதும் நாகரிகமா தான் பேசணும். அந்த நாகரிகத்தை நீங்க உங்க லிஸ்ட்லயே எடுத்துக்கல போல. நித்யானந்தா அந்த ஆடியோ நீங்க கேட்டிருப்பீங்கல்ல, அது எதுக்கான எதிர்வினைன்னு சொல்லிருங்க. பூரா வெள்ளக்கார ஃபிகருக அப்படின்னு சொன்னா அப்போ உன் கூட இருக்கிறதெல்லாம் கருப்பழகிகன்னு சொல்ல வரியா? இதனாலதான் நித்யானந்தா மேல உனக்கு பொறாம வேற வருது. இது எந்த வகையான எதிர்வினைன்னு எனக்கு தெரியல. கயல்விழிய சொல்றியா இல்ல யார சொல்ற புரியலப்பா. கயல்விழி பாட்டி, இது எந்த எதிர்வினைங்கிறது எங்களுக்கு தெரியல, நீங்களே கேட்டுக்கங்க. விஜயலட்சுமி உன்னை திட்டுறதும் உன்னோட வீடியோ எல்லாம் போடுறதும் நீ செஞ்சதுக்கான எதிர்வினை தான். ஒன்னா அந்த பக்கமே போகாம இருந்திருக்கணும். நீ அங்க போயிட்டு ஏதாவது வேண்டாதது பண்ணனா எதிர்வினை வேறத்தானே செய்யும். அந்த எதிர்வினைக்கு நீ கொடுத்த எதிர்வினை என்னன்னு தெரியுமா? விஜயலட்சுமியோட வீடியோ வந்ததுக்கு அப்புறம் தான் உன்னை சுத்தி ஃபிகர்களா வந்து நிக்கிறாங்களாம். அதுவும் எப்படி உன்னோட ரொமான்ஸ் எல்லாம் பார்த்து புலகாகிதம் அடைஞ்சுதான் உன்னை ஃபாலோ பண்றாங்களாமா. இது எந்த வகையான நாகரிகம்? இது எதுக்கான எதிர்வினை? நீ நேக்கா அப்படி என்ன சொல்ற? என்ன திட்டுறாங்க என்ன திட்டுறாங்கிற. சரி, திமுக உன்னை திட்டும், நீ திமுகவுக்கு எதிர்வினையாற்ற, ரைட்டு. உன் கூடையே இருக்கிற தம்பிங்களையோ தங்கச்சிங்களையும் ஏன் திட்டுற? காளியம்மாள் உண்மையாலுமே பிசுறுதானா? ஃபார் எக்ஸாம்பிள், காளியம்மாள் உன்னை கொசுருன்னு சொல்லியிருந்தா அதுக்கு எதிர்வினையா நீ பிசுறுன்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. இதுல காளியம்மாள் சொல்றதுக்கும் நூத்துக்கு நூறு வாய்ப்பும் இருக்கு. ஏன் தெரியுமா? நீங்க யாருமே ஒருத்தரும் ஒருத்தரையும் நேர்மையா பேசின பழக்கமே கிடையாது. நேர்ல பேசுறப்போ ஒருத்தங்கிட்ட ஒரு மாதிரி பேசுறதும், ஆடியோல போன்ல பேசும்போது வேற மாதிரி பேசுறதும் தான் உங்களோட கட்சி கொள்கையாவே வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். முதல் முறையா உன் தம்பிங்கெல்லாம் தண்ணி அடிக்கிற வீடியோ வந்துச்சுல, அப்பவே நீ கண்டிச்சிருந்தனா ஐயோ நீ எப்படி கண்டிப்ப, உனக்கு தான் பொட்டம்மானே மசுராச்சே அப்படின்னா காளியம்மாள் உன்னை கொசுரன் திட்டத்துக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்கிட்டையுமே நீங்க நேரடியா பேசுற பழக்கமே இல்லையா? எல்லாத்தையும் போட்டு கொடுத்து போட்டு கொடுத்தே தான் பொழப்ப நடத்துவீங்களா? அதனாலதான் அந்த கொசுருக்கு எதிர்வினையா பிசுறு நீ சொன்னதும், பிசுருக்கு எதிர்வினையா மஸ் போடா மசுருன்னு காளியம்மாக்கா சொன்னதும் நடந்திருக்கும். நாகரிகமா பேசுன்னு சொன்னா முதல்ல உன் கட்சிக்குள்ள நாகரிகமா பேசு. இதெல்லாம் எங்க உட்கட்சி பிரச்சனை அப்படின்லாம் சொல்லாத. உன் கட்சியில இருக்க மகளிர் எல்லாம் கலருகன்னு சொல்றது உட்கட்சி பிரச்சனை கிடையாது, அது பெண்கள் அசிங்கமா பேசுற ஒரு ஆணாதிக்க மனோபாவம். அப்படியெல்லாம் இல்லைங்க, என் கட்சியில சேர்ற எந்த பொண்ணாக இருந்தாலும் இப்படிக்குன்னு போட்டு ஃபிகராகிய நான் எழுதின இடத்துல கையெழுத்து போட்டாதான் நீ கட்சியில சேர்த்துவேன்னு சொன்னாலும் அது தப்பு தான். அதுவும் ஆணாதிக்க மனோபாவத்திலிருந்து வர வார்த்தைகள் தான். இந்த கருமத்தை தான் நீ எப்பவும் பண்ணிட்டு இருக்க. இது எதிர்வினை கிடையாது, இது உனக்கே நீ வச்சுக்கிற வேணை. உனக்கு இளைஞர்கள் கூட்டம் கூட்டமா வந்து ஓட்டு போடுறாங்க. அதனால இந்த திமுக என்ன பண்ணுது, இந்த இளைஞர்களுக்கு இப்பவே காசு கொடுத்து கட்சிக்குள்ள இழுக்குது. ஆயிரம் ரூபாய் அரசாங்கம், கரெக்டா? இந்த சோத்துக்கே வழி இல்லாம வெங்க மைனா சுத்திட்டு இருந்தல்ல ஒரு காலத்துல, அப்ப அந்த பத்து ரூபா உனக்கு எவ்வளவு பெருசா இருந்திருக்கும் தெரியும்ல? இன்னைக்கு எவனோ எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் உழைச்சு ரத் வேர்வைய ரத்தமா சிந்தி உனக்கு பணம் அனுப்பிட்டு இருக்காங்க. இப்படி ஓசுல பணம் கிடைக்கிறதுனால உனக்கு இப்ப பணத்தோட அருமை தெரிய மாட்டேங்குது. என்னைக்காச்சும் யாரோட அதாவது கஷ்டத்தை பத்தி பேசியிருக்கியா? யோ தாத்தா, உனக்கு வீடு இல்லைங்கிறது தான் இந்த வரலாற்றோட துயரமே. உனக்கு மூணாவது நாள் சோறு போட முடியலன்னு தான் பிரபாகரனே வருத்தப்பட்டு தூக்கு போட்டு செத்து போயிட்டாரு, அப்படித்தானே? எப்ப கேட்டாலும் எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு இந்த பிரச்சனைனே சொல்ற. பொது பிரச்சனைய பத்தி நீ எப்பதான் பேச போற? யாராவது மேடையை போட்டு வச்சா அந்த மேடைக்காக மட்டும் பேசிட்டு ஓடி வந்துட்டு அப்படியே ஓடி போய் ஆப்போசிட் பார்ட்டிக்காரங்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வீட்டுல கொண்டு போய் பதுக்குற ஆளு தானே நீயே. இந்த சமீபத்துல இந்த ஆடியோக்கள்லாம் வந்துச்சுல்ல, இதுக்கு என்ன தெரியுமா காரணம்? உனக்கு புரியுற மாதிரியே கவிதை நடையிலேயே சொல்றேன். காவிரியில் வெள்ளம் வருவதை போல் பணம் வந்து கொண்டிருந்தது உனக்கு மட்டும். அதிகமாக பணம் சேர்ந்த போது நீ ஆட ஆரம்பித்தாய். உடனே உன் கட்சிக்குள்ளேயும் கல்லணைய கட்டிட்டாங்க. வருகின்ற வெள்ளத்தை நிறுத்துவதற்கல்ல, அந்த வெள்ளத்தை மூணாக பிரிக்கிறதுக்கு. சிறு குறிப்பு, இங்கு வெள்ளம் is equal to பணம். உனக்கு ஒரு பக்கம் வருது, சாட்டைக்கு ஒரு பக்கம் போகுது, காளியம்மாளுக்கு ஒரு பக்கம் போகுது. இப்படி மூணா பிரிஞ்சு போனதால கயல்விழிக்கு வந்தது மூன்றில் ஒன்றுதான். அதாவது தஞ்சாவூருக்கு காவிரி வெள்ளம் வந்தது மூன்றில் ஒரு பங்குன்னு சொல்ல வந்தேன். உடனே கயல்விழி கண்ணகியானால் கல்லணையை உடை, தடை அதை உடை. ஏன் நீயும் என்ன செய்வாய்? நீயே திருநெல்வேலிக்காரன் பாண்டியன் தானே? உடனே நீ என்ன சொன்ன? நம் தண்ணியை களவாண்டது சாட்டை என்கிற தானே? இன்னொரு பகுதி காவேரியை கொள்ளை கொண்டு போனது காளியம்மாள் தானே. கண்ணகியும் சாந்தமடைந்தாள். அச்சை கயல்விழியும் காமாயிட்டாங்க. இப்போ கட்சிக்குள்ள பணம் மூணா பிரிஞ்சதுதான் அங்க பிரச்சனையே. நீயும் இப்ப யார்கிட்ட எல்லாம் பிரிஞ்சு போச்சோ அவங்களையெல்லாம் திட்ட ஆரம்பிச்ச. இது கட்சி பிரச்சனை. யோசிச்சு பாரு, எவனோ எங்கிருந்தோ அனுப்புற பணத்துக்கே இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, எதுக்காகலாம்? பணம் ரொம்ப முக்கியம். எங்க மாணவ மாணவிகளுக்கும் வீட்டுல இருக்கிற பெண்களுக்கும் ஒரு சிறு தொகையை கணக்கு வச்சு மாசம் மாசம் அவங்களுக்கு கொடுக்குது. உனக்கு இருக்கிற பிரச்சனை இந்த ஆயிரம் ரூபாய் இல்ல, மொத்த பணத்தையும் கணக்கு போட்டு பார்த்தா என்னது இவ்வளவு வருதா, இது எனக்கு வர மாட்டேங்குதே அப்படிங்கிற வைத்தறிச்சல் தான். என் மாணவ செல்வங்கள் படிக்கிறாங்க, அவங்க உரிமையோட சிறு உதவி வருது, அது அவங்களுக்கு பெருசா தெரியுது, அவங்க மகிழ்ச்சியா இருக்காங்க, முடிஞ்சது. இந்த ஆயிரம் ரூபாய் காண்டுக்கு என்ன தெரியுமா காரணம்? நீ போட்டிருக்கிற ஸ்கீமு ஃபுல்ஃபில் ஆகாதது தான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கட்சியோட பொதுக்குழு கூட்டத்துல மாசம் ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபா கொடுத்தாலே இந்த கட்சியை நடத்த முடியும்னு கேட்ட, இருநூறு பேரு கூட உன்னை மதிக்கல. அந்த காண்டில தான் உனக்கு ஆயிரம் ரூபான்னு சொன்னாலே அடி வயிதெல்லாம் பேர்ன் ஆகுது. வசதியா தானே இருக்கிற, உனக்கு எதுக்கு இந்த வயித்தெரிச்சல்லாம்? எவனோ சம்பாதிச்சு அனுப்புற பணத்துல உன் பிள்ளைங்களை கான்வென்ட்ல படிக்க வைக்கிறதுக்கு உனக்கு ஆயிரம் ரூபாய் தேவைப்படாது. இனி எங்கேயாதும் அரசாங்கம் யாருக்காவது உதவி பண்ணுதுன்னா கொஞ்சம் வயித்தெரிச்சல் படாம வேலையை மட்டும் பாரு. அரசாங்கம் மாணவர்களுக்கு தரமான கல்வியை கொடு, அரசு பள்ளியை கொடு அப்படின்னு கேட்குற. வேணா உன் பிள்ளைங்களை அரசு பள்ளியில சேர்த்து பாரு, தரம் இருக்கா இல்லையான்னு தெரியும். அதையெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டில் கிடைக்கிற கல்வியையும் கல்வி கூடங்களையும் பத்தி தவறா பேசுற உன்னோட அந்த பார்ப்பனிய பழைய ரெக்கார்டை திரும்பி ஆன் பண்ணாத. எங்க மாணவர்களோட கல்வித்தரன் என்ன அப்படிங்கிறத உன்னை வச்சே சொல்றேன் கேளு. பிறக்கிறப்பவே சாராயத்தை குடிச்சவன், ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகாதவன், அப்ப இருந்தே போய் பேசிட்டு திரியிறவன், காலேஜுக்கு முதல் நாள்ல இருந்தே கட்டடிச்சிட்டு கல்லு குடிக்க போனவன், வந்து கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு வசதியோட இருக்கிறதுக்கு காரணம் யாரு தெரியுமா? எந்த அரசு பள்ளியில படிச்சுட்டு வெளிநாடுகளுக்கு போய் பணம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க அனுப்புற பிச்சை காசுலதான் நீயே வாழ்ந்துட்டு இருக்கிற. அவங்களுக்கு ஒருவேளை தரமான கல்வி கிடைக்கலன்னு வச்சுக்கவேன், நீ பிச்சை எடுக்க கை நீட்டுறக்கே ஆள் இருக்காது. நீ வேணா ஒண்ணு பண்ண, உத்தரப்பிரதேசல போய் பிச்சை எடுத்து பாரு, யார்கிட்டயாவது வந்து பத்து பைசா வருதான்னு பார்க்கலாம். என் மாணவர்கள் தமிழ்நாட்டில இருந்து வெளிநாடுகளை நோக்கி போயிட்டு இருக்காங்க. படிக்க வாய்ப்பு மறுக்கப்பட்ட என் வட இந்திய சகோதரர்கள் தமிழ்நாட்டை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. வர்றவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிற எங்க திராவிடத்தினால நாங்க மட்டும் இல்ல, பிச்சைக்காரனாயே நீயும் தான் வாழ்ந்துட்டு இருக்கிற. இனியாச்சும் பேசுறப்ப நாகரிகமா பேசு. பாத்தியா நான் இன்னைக்கு எவ்வளவு நாகரிகமா பேசியிருக்கேன்னு? இல்லைன்னா உன்னை பத்தி பேசுறப்ப என்னைக்காச்சும் நான் இப்படி பேசி பார்த்திருக்கியா? பிஞ்ச செருப்பெடுத்து பிய்ய பிய்ய அடிக்கிற மாதிரி தானே பேசுவேன். இன்னைக்கு ஏன் தெரியுமா நாகரிகமா பேசினேன்? உனக்கு எதிர்வினை தான் இது. சரியா? இனியாச்சும் ஒழுங்கா பேசு, நாங்க பேசிக்கிறோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.